வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டிலும், ராகு மூன்றாம் வீட்டிலும், செவ்வாய் நான்காம் வீடு, ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதனும், ஒன்பதாம் வீட்டில் கேதுவும் அமைய பெற்று இருக்கிறார்கள். இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் வேலையில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும், அந்த மாற்றத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியும் ஆதாயமும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இடமாற்றம், உத்தியோக மாற்றம், பணி மாற்றம் போன்ற விஷயங்கள் இந்த மாதத்தில் நேர்ந்தால் மகர ராசி அன்பர்கள் அதை கண்ணை மூடிட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த வேலையை நல்லபடியாக செய்து முடிச்சிங்கன்னா உங்களுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் சில பிளான்கள்லாம் போட்டு வச்சுருப்பீங்க, financial plan, long term plan, business plan, அப்படிப்பட்ட அத்தனை பிளான்களும் இந்த மாதத்தின் மூலியமாக நீங்கள் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. ஐந்தாம் வீடு இது ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு லக்கி ஹவுஸு. இந்த லக்கி ஹவுஸ் நான்கு முக்கியமான கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், குரு, புதன் ஆக இந்த நான்கு பேருமே சேர்ந்து இருக்கிற இந்த நேரம் வந்து மிகப்பெரிய ஒரு யோகம்ங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய யோகம். கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொட்டது தான் உங்களுக்கு, நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஃபீல்டில் நீங்கள் எதில் இருந்தாலும் சரி, நீங்கள் படித்து நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுனீங்கன்னா அதில் நீங்கள் தான் ஃபஸ்ட் மார்க்காக இருப்பீங்க. அதே போல் தொழிலில் நம்பர் ஒன்னாக இருப்பீங்க. வெளியே அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் சொல்கிற விஷயங்கள் கட்டாயமாக இந்த நேரத்தில் பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே மதிப்பு கொடுத்து உங்களுடைய பேச்சை பேச்சாக இல்லாமல் அதை ஒரு செயலாக பார்த்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சீராக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சொந்தமாக வீடு கட்டி அந்த வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமைஞ்சிருக்கலாம். ஒரு சில மகர ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக வீடு மாற்றமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவானானவர் உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கும் அந்த சூழல் வந்து அவ்வளோவா சிறப்பாக இல்லாததுனால உடல் நலக்குறைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த பிரச்சனையை மட்டும் நீங்கள் நல்லபடியாக கையாண்டுட்டீங்கன்னா உங்களுக்கான இந்த ஜூன் மாதம்ன்றது மிகப்பெரிய வெற்றிகள், நல்ல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யறதுக்கான நேரமாக இந்த இந்த ஜூன் மாதம் வந்து அமைஞ்சிருக்கு.
ராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன ப பரிகாரமாக சனிக்கிழமைகளில் எள்ளு பொடி சாதம் செய்து அதை வர பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வந்தீங்கன்னா அந்த சனியின் பார்வையின் தாக்கத்திலிருந்து உங்களை நீங்கள் காத்துக்கலாம். ஏன்னா சனி பகவானின் அந்த மூன்றாம் பார்வை மட்டும்தான் கொஞ்சம் பலகீனமாக உங்கள் ராசிக்கு இந்த நேரத்தில் இருக்கிறதுனால அவருடைய அனுகிரகம் மட்டும் உங்களுக்கு கிடச்சிதுன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு லாபகரமான மாதமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைஞ்சிடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.